ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் Pongal வச்சுட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். குலதெய்வம் கோயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் கலசப்பாக்கம் கிட்டே இருக்குது. அதனால் வந்துட்டு நாங்கள் பைக்கில் போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலைல போகிறதுன்றதால சனிக்கிழமையே முதல் நாள் நைட்டு எல்லாமே தேவையான திங்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு அப்போ தான் சீக்கிரமாக கிளம்பி போகிறது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அன்றைக்கின்னு பார்த்தா aadi powrnami இருந்தாலும் காலைல வீட்டில் சாமி கும்பிடலான்ட்டு காலைல கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு வீட்டில் சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அன்றைக்கி நைட் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே வரல, எப்படா கிளம்பி போகிறோன்ற மைண்ட் செட் இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டோம். ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டு காலையிலேயே வந்துட்டு வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காஃபி பிஸ்கெட் மட்டும் நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். போகும்போதே வந்துட்டு அங்கே ஒரு பக்கம் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் அன்றைக்கி koozh ஊற்றிட்டு இருந்தாங்க. அதனால் காலைல அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம்லாம் பண்ணதால் சாமி அப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு காலையில் அந்த சாமி மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காலையில் கொஞ்சம் போகிறப்ப கொஞ்சம் வெயில் கொஞ்சம் லைட்டாக தான் இருந்தது, அதனால் அவ்வளோவா தெரியல. ட்ராவலிங் டைம் வந்து த்ரீ தேர்ட்டி ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குன்றதால நம்ம போகிற வழியிலே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டுலாம் போகல. அதுக்கப்புறம் ஒரு எயிட் தேர்ட்டி போல் ட்ராவல் பண்ணி நாங்கள் ஆற்காடு கிட்டே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்லான்ட்டு போயிட்டோம். அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா சாப்பாடெலாம் நல்லா இருந்தது. எல்லாமே டிஃபன் ஐட்டம், Pongal வாங்கிக்கிட்டார் அவருக்கு. எனக்கு வந்துட்டு நான் இட்லி வாங்கினேன். அதுக்கப்புறம் Pongal பார்க்கும்போது எனக்கு Pongal சாப்பிடணும் ஆசை, நான் எனக்கு வந்து Pongal கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டேன். அங்கே பில்லும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் உள்ள சாப்பிட்டே வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் ஆச்சு. இந்த கடை வந்துட்டு அப்படியே ஆற்காடு ரோடுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது பஸ் ஸ்டாப்க்கு. அதுக்கப்புறம் காஃபிலாம் அங்கேயே குடிச்சிட்டு கிளம்பி நாங்கள் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்சம் தூரம் ட்ராவல் ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு வயல் அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகி வந்தது. போக போக மழைலாம் வேறு வந்துச்சு. அந்த மலையெல்லாம் வேறு அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு போகிறதுக்கு அவ்வளோ தெரியல. போகும்போது நல்லா ஃபுல்லாக சுற்றி என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிட்ட வந்துட்டு இந்த போலூர் கிட்ட வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக்ல ஏதோ ஒர்க் இருக்குன்றதால வந்து ரூட் வேறு மாற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ட்ராவல் பண்ணி அப்படியே வந்துட்டு பூ மட்டும் வாங்கலை, நாங்கள் காலையில் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் கிட்ட கலசப்பாக்கம் கிட்ட போனதும் பூ மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஊர் வழியாக ட்ராவல் பண்ணி கிட்ட போயிட்டோம். ஊர்லாம் வந்துட்டு பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த டிராஃபிக் இல்லை, பொல்யூஷன் இல்லை, நல்லா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கடைசியாக நாங்கள் எங்களோட amman கோயில் கிட்ட வந்துட்டோம். வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த Pongal வைக்கிற இடத்த வந்து பார்த்தா கொஞ்சம் நான் க்ளீன் இல்லாமல் இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து நாங்கள் தான் க்ளீன் பண்ணோம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பானையில் Pongal வைக்க மாட்டாங்க, மூணு பானையில் தான் Pongal வைப்பாங்க. அதனால் வந்துட்டு அந்த மூணு பானையும் கழுவி அரிசியில் போட்டு அதில் ஒரு லைட்டாக மஞ்சள், அதுக்கப்புறம் விபூதி குங்குமம்லாம் வந்து அந்த பானைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு ஃபுல்லாகவே நாங்கள் சாமி கும்பிடலான்ட்டு கற்பூரத்தை ஏற்றி வச்சு சாமியை மனசு வச்சு கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு Pongal வைக்கிறதே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும் எனக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு Pongal வந்து ஸ்டார்டிங்லலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நான் அப்போல்லாம் போகிறப்ப எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுவேன். எங்கள் அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டைம் வந்து நாங்கள் பைக்கில் போகிறதால நாங்கள் ரெண்டு பேரே தான் வந்துட்டோம். காற்று அன்றைக்கின்னு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் கட்டெல்லாம் கடையில் வாங்கிட்டு போனதால நல்லா கட்டை நல்லா இருந்தாலும் எங்களுக்கு அவ்வளோ தெரியல. ஒரு வழியாக மூணு Pongal பானை வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. நல்லா அதுக்கப்புறம் பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு இங்கே வந்து சக்கரை Pongal செய்ய மாட்டாங்க, வெறும் வெள்ளை Pongal மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு மேலே வெள்ளை மட்டும் ஒரு பிடி அளவுக்கு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நெய் விளக்கும் நான் என் கையில் நானே செஞ்சுட்டு அப்படியே நெய் விளக்குடியே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மாவுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு பிடி மட்டும் பிடிச்சி வச்சுட்டு சாமிக்கிட்ட போய் நாங்கள் வேண்டிட்டு சாமிக்கிட்ட பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டோம். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு கோயிலெலாம் சுற்றி வந்துட்டு இவங்க ரிலேஷன் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுத்துருந்தாங்க, புளி சாதம். அதை அங்கே வாங்கி சாப்பிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கும் போயிட்டு நாங்கள் Pongal பானையெல்லாம் அங்கே சாமிக்கிட்ட வச்சு ஒரு கற்பூரம் மட்டும் ஏற்றிட்டு மொத்தம் மூணு சாமிக்கிட்ட அங்கே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் தேர்ட்டி போல் அங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஸ்டார்டிங்கில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் வந்து லெமன் வச்சுட்டு நல்லபடியாக போயிட்டு வரணும் வேண்டிட்டு தான் வந்தோம். அதே மாதிரி கிளம்பும் போதும் வந்துட்டு பைக்கில் லெமன் வச்சுட்டு சாமி கிட்ட நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேரணும்னு சொல்லி வேண்டிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வெயில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தது ஒன் தேர்ட்டி போலலாம். அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா கிளைமேட் மாதிரி கொஞ்சம் நல்லா மழை பெய்கிற மாதிரியும் இருந்தது, வெயில் அடிக்கிற மாதிரி மாறி மாறி இருந்துச்சு. அதனால் வந்து எங்களுக்கு டயர்ட் அவ்வளோவா தெரியல. ஒரு வழியாக அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு ஒரு த்ரீ தேர்ட்டி போல் ஒரு இடத்துக்கு வந்துட்டு அவங்க டீ பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு அவங்க சமோசா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி கடைசியாக வந்துட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு வந்த சாமியை poojai பண்ண பாத்திரம்லாம் சாமி கிட்ட வச்சுட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு வீட்லேயே வந்து ஒரு ஒரு விளக்கை ஏற்றி முடிச்சு சாமி நல்லா கும்பிட்டு முடிச்சிட்டோம். காலைல போகும்போதே வந்துட்டு ஒரு ரூபா காயின் வந்துட்டு சாமி கிட்ட முடிஞ்சு வச்சுட்டு போனோம். வந்ததுமே அந்த காயினில் வந்துட்டு ஒரு கற்பூரம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு திருப்பி அதை சாமி கிட்ட ஏற்றி poojai பண்ணி முடிச்சிட்டோம். நல்லா சூப்பராக போச்சு இந்த நாள். நல்லா சாமியை கும்பிட்டதுமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நெக்ஸ்ட் வீக் வந்து koozh ஊற்றுறதால நம்ம இந்த வாரமே Pongal வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நைட் டின்னர்லாம் ஹெவியாலாம் எதுவுமே சாப்பிடல. பணியாரம் மட்டும் வாங்கிட்டு வந்து அது கூடயே சட்னி கொடுத்தாங்க. அதை தொட்டு சாப்பிட்டு டின்னரை முடிச்சிட்டோம். Thank you.